ஹலோ எவ்ரி ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Good morning to everyone. இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ யூஸ்வலாக வந்து என்னோட ஒர்க்கிங் டே வந்து எப்படி இருக்கும், இப்போ வந்து work from home அப்படின்றதால ஸோ மார்னிங் எப்படி நம்ம ஆஃபீஸ் போகிற அந்த ட்ராவல் டைம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மிச்சமாகும், அதுதான் ஒரு டிஃப்ரென்ஸ். மற்றபடி நம்ம வந்து 9 ஹவர்ஸ் வந்து வீட்டில் வந்து ஒர்க் பண்ணோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னென்ன ஒர்க்லாம் வந்து வீட்டில் நான் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். மார்னிங் ஆகிடுச்சு. So coffee work, tea work எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் தான் நான் இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ அது வந்து ரொட்டீன் மாதிரி, மார்னிங் ரொட்டீன் மாதிரி நீங்கள் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. அதோடு சேர்த்து ஒரு சூப்பரான ரெசிபி வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வந்து மார்னிங் வந்து புட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அன்னைக்கு செஞ்சு கொடுத்த மாவு வந்து மீதி இருந்தது. அதில் வந்து தேங்காய் பூ கொஞ்சம் துருவி போட்டாச்சு. அதை வந்து நம்ம வந்து புட்டு குழல்ல போடலாம். இப்போ வந்து புட்டு வந்து அவிச்சிட்ருக்கு. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அது புட்டை வச்சாச்சு. இதுக்கு வந்து இப்போ மத்தியானம் பிரேக்ஃபாஸ்ட் இது புட்டு வந்து வாழைப்பழம் சுகர் வச்சு சாப்பிட்லான்னு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. மத்தியானம் வந்து இப்போ நான் செய்ய போகிற ரெசிபி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. ஏன்னா கத்திரிக்காய் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஈவினிங் தான் போயிட்டு நம்ம இந்த மாதத்துக்கான மளிகை சாமான், ஃப்ரூட்ஸு எல்லாமே வந்து வாங்கணும். ஸோ அதுவுமே வந்து நான் vlog-ஆக போடுறேன் பாருங்கள். ஸோ இன்றைக்கி நான் டிசைட் பண்ணியிருக்க வந்து ரைஸும் வந்து கத்திரிக்காய் இருக்குது, கத்திரிக்காய் வச்சு என்ன குழம்பு பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறீங்க. ஸோ கத்திரிக்காய் வச்சு பண்ணுறதுலேயே ரொம்ப ஸ்பெஷல் ரெசிபி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து நல்லாயிருக்கும்.
எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு தேவையான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். வெங்காயம், தக்காளி, மஞ்சள், தேங்காய் துருவுனது கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கறி மிளகாய் தூள், அதாவது குழம்பு மிளகாய் தூள் வந்து போட்டிருக்கேன். கரைச்சி வச்ச புளி வந்து ஊற்றிட்டு இந்த மசாலாவை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தேவையான அளவு எடுக்கணும். கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும். என்னோடய கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய கத்திரிக்காய் போச்சு. பட் எண்ணெய் கத்திரிக்காய்க்கு வந்து குட்டி கத்திரிக்காய் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு.
குட்டி
பட் என்கிட்ட எனக்கு பெரிய கத்திரிக்காய் தான் இருக்குது. அதை நான் இப்போ வந்து நல்லெண்ணெயில் நல்லா பொரித்து எடுக்கணும். ரீஃபைண்ட் ஆயிலையும் பொரிக்கலாம். பட் எனக்கு நல்லெண்ணெய் ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதால நல்லெண்ணெயில் பொரிக்கலாம். மீன் வயல் வந்து சாப்பாடும் வச்சுட்டேன். ஸோ நல்லாவே வந்து சூப்பராக வந்திருந்தது.
பொரிஞ்சு
இப்போ வந்து குழம்புக்கு தேவையான நல்லெண்ணெயை வந்து நல்லா மண் சட்டியில் வந்து ஊற்றிக்கலாம். தாளிப்புக்கு தேவையான பொருட்களான கடுகு, கொஞ்சம் வெந்தயம், மிளகு, ஜீரகம் இது எல்லாமே போட்டுட்டு நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பூண்டு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க உங்களுக்கு தேவைப்படுற அளவு. நான் கொஞ்சம் பூண்டு தான் சேர்த்தேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எண்ணெயில் பொரித்து வச்சுருந்த சுவையான கத்திரிக்காவை எடுத்து திருப்பியும் வந்து நல்லெண்ணெயில் போட்டு அதுக்கப்புறம் அதுக்கான மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் கலந்துட்டு இதில் உப்பு, மிளகாய்த்தூள், உப்பு, புளி எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ ஏதாவது கம்மியாக இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து Almost ready. இது வந்து நம்ம லாஸ்ட்டில் வந்து அந்த நல்லெண்ணெய்லாம் பிரிஞ்சு வர அளவு வந்து இதை வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து புட்டு, நம்ம சாப்பாடு, எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி தொட்டுக்க வந்து கேரட் மட்டும் தான் இருக்குது. கேரட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரியல. பட் இதுவே வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணுங்கள். இது ஃபுல்லாக கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக வந்து எண்ணெய் கத்திரிக்காய் வந்து அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவு வந்து குழம்பு வந்து ரெடி. ஃபைனலி பார்த்தீங்கன்னா என்னோடய குக்கிங் வந்து எனக்கு ஓவர். இதோட போயிட்டு என்னோடய ஆஃபீஸ் ஒர்க்ஸ்லாம் பார்க்க வேண்டியதாக, நைட்டு தான் வந்து ஏதாவது ஒன்று செய்யணும். ஸோ எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணுறதுல வந்து கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்ததுன்னா முழுசு முழுசாகவே போடலாம். பட் நான் வச்சிருந்த 3 கத்திரிக்காயும் கொஞ்சம் பெருசாக இருந்ததால் நான் கொஞ்சம் உடச்சி விட்டுட்டேன். இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து நல்லெண்ணெயில் வந்து பண்ணோம் அப்படின்னா, ஏன்னா எண்ணெய் அதிகமாக ஊற்றி பண்ணும்போது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். நான் வந்து கத்திரிக்காய் பொரிக்கிறதுக்கு வந்து ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணேன். மோஸ்ட்லி பொரிக்கிறதுக்குலாம் அந்த மாதிரி ஆயில்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ லாஸ்ட்டில் வந்து கத்திரிக்காய் குழம்பு வைக்கும்போது நம்ம பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் போடும்போது அது உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி அது நல்லெண்ணெய் நல்லா ஊற்றி வந்து குழம்பு வச்சா வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு சின்ன டிப்ஸு. ஸோ மத்தியானம் வந்து உருளைக்கிழங்கு, கேரட் இருக்குது. ஏதாவது தொட்டுக்க வேணால் நம்ம உருளைக்கிழங்கு கூட பொரித்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய குக்கிங் வந்து ஓவர். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து வைக்கிறதுக்கு வச்சிங்க அப்படின்னா என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye, see you.